சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் உங்களுக்கெல்லாம் தெரியும், தாவேக்காவுடைய அந்த கட்சியினுடைய செயற்குழு நடந்தது. இந்த செயற்குழுல வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து அவங்க கட்சி சார்ந்து பேசியிருந்தாலும் மிக முக்கியமா விசிகாவில இருந்து பிரிந்து போன ஆதவ் அர்ஜுனா பேசின கருத்து தான் தற்போது வரை வந்து வைரலாக இருக்கிறது. விசிகா தொண்டர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் தான் சொல்லலாம். அதாவது விசிகாவில் ஒரு இருபது பேர் தான் இருக்காங்க, அதை தவிர்த்து மற்ற கட்சி தொண்டர்கள் எல்லாமே எங்க பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு கருத்தை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து வச்சது. நேற்றைய தினம் வந்து பார்த்தோம்னா சோசியல் மீடியாவுல முழுவதும் கடும் கண்டனத்துக்குரிய ஒரு செயலா இருந்தது. அதுக்கு மத்தியில பார்த்தோம்னா தற்போது கூட ஒரு மன்னிப்பு கடிதத்தை கூட வெளியிட்ட மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல, திமுக திட்டமிட்டு இப்படி பரப்புறாங்கன்னு ஒரு கருத்தெல்லாம் வச்சிருந்தாரு. சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து நீங்க கேள்வி கேட்கும் போது விசிகாவிலிருந்து பிரிந்து சென்ற ஆதவ் அர்ஜுன் சொல்றீங்க. விசிகேல இருந்து அவர் பிரிந்துலாம் செல்லல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்க கட்சிக்கு உள்ள வந்துட்டு தலைவரை ஆக ஓகன்னா புரிந்து கொண்டு அவர் கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் இல்லாம கட்சியில இருக்கக்கூடிய சில நெருக்கடிகளை வந்து தாங்க முடியாம ஓடி போயிட்டாரு. அப்படி எடுத்துக்கொள்வதா, அல்லது அவருடைய திட்டமிடல், அவர் சில விஷயங்களை சாதிக்க நினைத்தாரு, அதற்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இடம் கொடுக்கவில்லை அப்படி எடுத்துக்கொள்வதா என்பதை நான் உங்களுடைய முடிவுக்கே வெட்டி விடுகிறேன். என்னமோ அவர் விசிகால இருந்து பிரிஞ்சு சென்று அவர் பின்னாடி ஒரு பத்தாயிரம் பேர் சென்ற மாதிரி உங்க கேள்வி இருக்குது. அப்படி இல்லை, தனி மனிதனாக வந்தார், தனி மனிதனாக வெளியே போயிட்டாரு ஒரு வருஷத்துல. அவர் வந்து யாரு வந்தாலும் தாய் உள்ளத்தோடு அரவணைக்கக்கூடிய நற்பண்பு கொண்டவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அந்த அடிப்படையில தான் ஒரு கருத்தியலா பேசுறாரு. அம்பேத்கர் அவர்களையும் பெரியார் அவர்களையும் உள்வாங்கினதாக சொல்கிறார். அவருடைய சமூக ஊடகங்கள்ல அதை எழுதுறாரு. ஆஹ் பெரியாரின் பிள்ளையாக அம்பேத்கரின் பிள்ளையாக எழுச்சி தமிழர் தான் இருக்கிறாரு. கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம், எளியவர்களுக்கு அடைய கையில அதிகாரம் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கவருது. எனவே எழுச்சி தமிழுடைய கரம் பிடித்து நான் வந்து அரசியல் களத்துக்கு வருகிறேன் அப்படிலாம் வந்து டைலாக் விட்டாரு. வரக்கூடியவர்களை வாங்கிட்டு தான் நான் அரவணைக்க முடியும். அவர் திடீர்னு என்ன செய்றாரு, வெளியே போறாரு. அவரு விஜய் மேடையில போய் என்ன செய்றாரு, தலைவர் சொல்லிய பிறகும் அந்த அம்பேத்கர் புக்கை வெளியிடுறேன் என்று சொல்லி அங்க போய் அரசியல் பேசுகிறார். திமுகவை திமுகவுடைய அந்த ஆட்சி இருக்கு பாருங்க, நிச்சயமா பிரசன்ட் மைனஸ் இருக்குதுங்க. நாங்க அப்படியே அப்பழுக்கட்ட ஒரு ஆட்சி முறைன்னு சொல்லவே இல்லையே. நாங்க விசிகவுடைய நிலைப்பாடு அதே கிடையாது.
எந்த ஒரு கட்சியுமே அப்படி பண்ண முடியாது, முழுமையான ஆட்சி கொடுக்க முடியாது.
பண்ண முடியாது, முடியவே முடியாது. யார இப்ப நீங்களே உங்களே முதலமைச்சரா இருந்தா, நானே முதலமைச்சரா இருந்தா கூட நூறு திட்டங்களை நான் வந்து செயல்படுத்தும் போது ஒரு ஐம்பது திட்டம் என்ன செய்யும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு செயல்படுத்த முடியாமலே போய்விடும். ஒரு பத்து வாக்குறுதியை வந்துகிட்டு நம்ம வந்து தப்பா செய்து செய்துவிடுவோம். இது மனிதனுடைய இயல்பு. இதை புரியாமல் அடித்து நொறுக்குவோம் சொல்லி அவருக்கும் திமுக உள்ள பிரச்சனையை வந்து எங்க தலையில கட்டினாரு. அது ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிட்டாரு. நாங்களும் மறப்போம் மன்னிப்போம்னு விட்டுட்டோம். யாருக்கும் எந்த கட்சியிலும் இருக்கலாம், எந்த கட்சியிலும் சேரலாம், எந்த கட்சியிலும் வெளியே போகலாம், அது வந்து நிர்பந்தம் கிடையாது. ஆனால் புதுசா நான் தாவேக்கால ஜாயின் பண்ணிட்டேன், விஜய் தலைவரா ஏற்றுக்கொண்டேன்னு வந்து எங்க திரும்பவும் எங்களுடைய ஆபீஸுக்கு வந்தார்.
தோழர் ஆதவ் அர்ஜுனா. இது வரைக்கும் தோழர் நண்பர் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
நேற்றைய பேச்சுக்கு பிறகு நம்ம உண்மையிலேயே வந்து என்ன இந்த தோழர் இப்படி இருக்காரு, என்னத்தை அரசியல் படித்தாருங்கிற அளவுக்கு எனக்கு ஆகிவிட்டது.
ஓ.
ரொம்ப ஒரு மட்டரகமான ஒரு ஒரு குற்றச்சாட்டு. உண்மை, அதாவது பொய் சொன்னாலும் பொருந்தவா சொல்லணும்ல. அவ்வளவு மட்டப்படுத்தி வந்து தலைவரையும் உடைய கட்சியும் பேசும்போது நான் இனி எப்படி தோழர் என்று சொல்றதை வர இப்படிதான் பார்க்கிறேன். இதையெல்லாம் கேட்டு நாம் பதில் சொல்ற அளவுக்கு ஒரு தரமான குற்றச்சாட்டு அல்ல, இல்ல. வேணா இப்படி சொல்லுவோம், ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய நிலையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அவர் நிதானப்பட வேண்டும். அரசியல தத்துக்குட்டியா தான் அவர் இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் வந்து கருத்தியலா பேசுங்க ஆதவர்களே, கொஞ்சம் கருத்தியலா பேசுங்க. விசிகான்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. மேம்பட்டமா வந்தீங்க, சரி, உங்களுக்கு ஒரு கண்ணியம் கொடுத்து துணை பொதுச்செயலாளர் பதவியில கொண்டு தலைவர் உட்கார வச்சாரு. புரியுதா? மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அது. அந்த பொறுப்புக்கு இலக்கணமாக அந்த பொறுப்புக்குரிய பொறுப்பை உணர்ந்து அவர் செயல்படவில்லை. அவருடைய திறமை இருக்கலாம், அவருடைய பணம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா தலைமைக்கு கட்டுப்படுதல் ஒண்ணு இருக்கு.
ஓகே.
தலைமைக்கு கட்டுப்படுதல், தலைவருக்கு கட்டுப்படுதல்ங்கிறது தான் வந்து ஆஹ் அரசியல்ல வந்து முதல் பண்பு. பணிவுதான் வந்து தலைமை பண்பின் அடைய அடையாளம். அந்த பணிவு அவர்கிட்ட இல்லாம போச்சு, கட்டுப்படுதல் இல்லாம போயிட்டது. இப்ப கட்டுப்பாடற்று பேசுகிறார். வன்மையாக கண்டனத்தை நான் பதிவு செய்யறேன். வெறும் இருபது பேர் தான் இருக்கிறாங்க கட்சியில, மிச்சவங்கெல்லாம் வந்து தாவேக்கால சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு. இதே ஆதவ் அர்ஜுனா தான் வெள்ளு ஜனநாயக மாநாட்டுல வந்து என்ன சொல்றாரு, லட்சக்கணக்கான மக்கள் திரளுன்னு சொல்லி என்ன செஞ்சாரு, அந்த மக்கள் மத்தியில நின்று ஆஹ் என்ன பண்றாரு, சேர்ந்தாரு, கட்சியில இணைந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எல்லாரும் சேர்ந்தா களப்பணி ஆற்றணும். நானா புவனகிரி இதுல இருக்கும்போது அவர் தலைவரோட வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து பரிமாறிக்கொண்டோம், எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு அவரே பார்த்தாரு. அவரே சொன்னார், பெர்சனலாவே வந்து நம்மகிட்ட சொன்னார், ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல ஜெயிப்பாரு தலைவர்னாரு. அது அசால்ட்டா ஜெயிப்பாருங்க, அது ஒரு மேட்டரே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னோம். அதே எழுதினாரு, எங்களுடைய சர்வே முடிவு ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல வெற்றி பெற்றார் தலைவர்னு அன்னைக்கு நம்ம சொல்லிட்டோம். கள நிறம் அப்படி இருந்தது. அதான் களத்தில் இருந்ததுதான் வந்து நிஜத்திலும் நடந்தது. அது போல வந்து விழுப்புரம் தொகுதியில அண்ணா ரவிக்குமார் அவர்களும் அபரிமிதமான வாக்கு வித்தியாச வெற்றி பெறுவார் நம்ம சொன்னோம். அதை அவரு பேஸ்புக்ல எழுதினாரு.
ஓகே.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், வெறும் இருபது பேர் தான் இருக்கிறாங்க இந்த சொல்றாருல்ல, மத்தவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா இந்த லட்சக்கணக்கான மக்களை அவர் பார்த்தாரு. வெள்ளிச்சனா மாநாட்டுல பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்தாங்க, உளவுத்துறை சொன்னிச்சு. அப்ப அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்துட்டாங்களா விஜய் கட்சியில வந்து? எவ்வளவு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு இது. அதனாலதான் எங்க தோழர்கள் வந்து கீழே வந்து பண்றாங்க. நான் இது இங்கெல்லாம் ஒரு பொருட்டாகிறது இல்லை, இதை நாங்க வந்து அலட்சியம் செய்யறோம்.
இல்ல, இப்ப இப்ப நேற்றைய தினமே பேசினாரு. கொஞ்ச நேரத்துல தமிழ்நாட்டு மக்கள் வந்து சுத்து போட்டு வெளுக்கிறாங்க. அடுத்த நிமிடம் வந்து சரண்டர் ஆயிட்டார். நான் அப்படி பேசல, இப்படி பேசல, என்னைய vck அப்படின்னு நினைக்கலாமா? நான் ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சேன், தலித் மக்களின் உரிமைக்காக பேசுறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் நிக்கிறேன், விஜய் அப்படிதான் இருப்பாரு அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு அரசியல் காய் நகர்த்துற மாதிரி பேச எப்படி பாக்குறது?
என்ன சொல்ல வரேன்னா, என்னங்க, ஆணைக்கும் அடி செருக்கும்ங்க.
கலைஞர் ஒன்னை பேசிவிட்டு வாபஸ் வாங்கலையா, திருத்தலையா? எவ்வளவு பெரிய வந்து மூதறிஞர் அவரு. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு வாபஸ் வாங்கலையா? பாஜகவில நான் கூட்டு வைத்தேன், இது அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன்னு சொன்னவங்க தான் வந்து ஜெயலலிதா அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சொன்னாங்க வாழ்வுரிமை மாநாட்டுல, தமுமுக வாழ்வுரிமை மாநாட்டுல. அப்ப பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அந்த சர்க்கிள் வரும். என்ன செய்திருக்கேன், ஏதோ ஒரு டங் ஸ்லிப்ல சொல்லிட்டேன், தொண்டர்களுடைய உற்சாக விசில் அடிக்கிற உற்சாகத்துல நான் வந்து என்ன செஞ்சேன் சொல்லிட்டேன், எங்க தலைவர் வேற விசில் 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 அடித்தாரு, அந்த உற்சாகத்துல ஏதாவது நான் பேசிட்டேன், நான் வந்து என்ன செய்யறேன், மனம் பொறுத்துக் கொள்கிறேன், எழுச்சி தமிழர் வந்து என்ன செய்யக்கூடாது, இது தப்பா நினைக்க வேணாம், விசிகா தோழர்களை வந்து மனம் பொறுத்துக் கொள்ளுங்கள், என்னுடைய பேச்சை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் அந்த துணியில சொல்லல, இருபது தலைவர் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு வாசகங்கள் அங்க இல்லை. நான் அப்படி சொன்னதை இப்படி புரிந்து கொள்ளப்பட்டு விட்டதுன்னு திரும்பவும் முட்டாளாக்குறேன்.
ஓகே. ம்.
தவறுக்கு வருந்துகிறேன், சுட்டி காட்டியமைக்கு நன்றி என்றா நாங்க கடந்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம்.
ஓகே.
இதையும் தாண்டி சொல்றோம், ஆதவ் அர்ஜுனாக்கெல்லாம் போய் நம்ம பாருங்க, அவர் பேசுனதை கட் பண்ணி பல சோசியல் மீடியாக்கள்ல பல முன்னணி ஊடகங்களுக்கு காசு கொடுத்து பரப்பியிருக்காரு. இது எத்தகைய புரிதல்? தாவேக்கால இருக்கக்கூடிய சில சில தோழர்கள் கூட நான் கேட்டேன், என்னங்க தேவையில்லாம எங்க தலைவரையும் எங்க கட்சியும் சர்வரமா இருக்க, கொஞ்சம் சொல்லி வைங்க, அவருக்கு விசிகா என்னன்னு தெரியும் அவருக்கு, எங்களுடைய களம் என்பதே வேற, அரசியல் என்பதை தாண்டி சமூக மேம்பாடு அப்படி போகக்கூடிய ஒரு கட்சி வந்து விசிகா கட்சி. அரசியல் இன்னைக்கு வரும் போகும், எம்எல்ஏ சீட்டுக்கோ எம்பி சீட்டுக்காக வந்து நாங்க வந்து என்ன செஞ்சுட்டு கைமாட இல்லை. அந்த சமூகத்தை அவர் என்ன மேலத்துக்கு அம்பேத்கர் என்ன கனவை கண்டாரோ அந்த கனவை நினைவாக்கக்கூடிய அந்த களத்திலே எழுச்சி தமிழர் இருக்காரு, அது அவருக்கே தெரியும். இன்னைக்கு கொள்ளும்போது அண்ணே அவர் ஏதோ வேகத்தை சொல்றாரு, அது எங்களுடைய கருத்து இல்லைன்னு சொல்றாங்க. தாவேக்காவுடைய அந்த முன்னணி பொறுப்பாளர்கள்ல சில ஆட்கள் பெர்சனலா வந்து என்கிட்ட தொடர்பு கொண்டாங்க. என் வருத்தத்தை தெரிவிச்சேன், என்னங்க அதிருப்தி தெரிவிச்சேன், என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. இல்லைங்க, எங்க கட்சி நிலைப்பாடா தலைவர் நிலைப்பாடா அது கிடையாதுங்க, அவர் வேகத்துல பேசிட்டாரு. சில புள்ளி விவரங்களை அவர்கிட்ட சொன்னேன். ரெண்டே கால் கோடி அந்த ரேஷன் கார்டு இருக்குதாம் தமிழ்நாட்டுல. இந்த ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு எப்படி வந்தது? திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செய்துதான் வந்தது. அது ரெண்டு கட்சிக்குமே பங்கு இருக்கிறது. ரெண்டே கால் ரேஷன் கோடி ரேஷன் கார்டுக்கும் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஆள் ஓட்டு போடுவாராம்.
ஆமா.
கணக்கு சொல்றாருங்க, மேடையில இருந்துகிட்டு எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு கணக்கு சொல்கிறார். அண்ணன் செங்கோட்டை அண்ணன் உட்கார்ந்துருக்காப்ல, நாஞ்சில் சம்பத்தண்ணன் உட்கார்ந்துருக்காரு. இவங்க எல்லாம் அரசியல்ல பலந்துட்டு கொட்டை போட்டவர்கள். அவர்களெல்லாம் வைத்துக்கிட்டு இவர் என்ன செய்யாரு, அரசியல் பாடம் எடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. சார் விஜய்க்கு தான் புரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாது, அரசியல்ல புதுசுன்னு வைங்களேன். வந்து ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியாது, செங்கோட்டையனுக்கு தெரியுமா இல்லையா?
நாஞ்சில் சம்பத்துக்கு மேட்ரு தெரியுமா இல்லையா? அவர் சொல்றாரு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்கிறது, ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுல ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு உங்களுக்கு விழுந்தா ரெண்டே கால் ஓட்டு, ரெண்டே கால் கோடி ஓட்டுங்கிறார். அப்ப அதுவும் ரெண்டே கால் கோடி ஓட்டு. இப்போ எங்க விடுதலை சிறுத்தை கட்சியில எழுபது லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறார்கள். உறுப்பினர் அட்டை கொடுக்கப்பட்ட எழுபது எழுபது லட்சம் பேர், கொடுக்காத நிறைய இருக்காங்க. கொடுத்தவங்க பற்றி பேசுவோம். ஏற்கனவே ரெண்டே கால் கோடி அவர் கணக்குப்படி, பிளஸ் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ஓட்டு ஒரு செவன்டி எழுபது லட்சம் ஓட்டுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு கோடி வா வாக்குகளை வந்து தாவேக்காவே பெற்று மாதிரி தெரியுது. அஞ்சரை கோடி வாக்காளர்கள்ல ஒரு நாலு நாலரை கோடி வாக்கு போட்டோம்னு சொன்னா வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்க. ஒரு மூணு கோடி வாக்கு தாவேக்காக்குப்பா, மிச்சம் ஒரு கோடி தான் திமுக அதிமுக கூட்டணிக்கு. என்னத்த இப்படி சொல்ல சொல்றீங்க? இப்படி சொல்லக்கூடியவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்னு புரிந்து கொண்டு விஜய் உட்கார்ந்துருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீங்க நிறைய படிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு சகோதரத்துவமா நான் சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுடைய கொள்கை விமர்சனம் பண்ணுங்க, பதில் சொல்றோம். எங்களுடைய கோட்பாடை விமர்சனம் பண்ணுங்க, நாங்க பதில் சொல்றோம். எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை விமர்சனம் பண்ணுங்க, நாங்க வந்து பதில் சொல்றோம். விசிகா காரங்க ஃபுல்லா வந்து எங்க கட்சியில இருக்காங்கன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கா? பொய்யா இல்லையா? முதல்ல அது விடுதலை சிறுத்தை கட்சியை இருபது பேர் தான் இருக்கிறீங்க, மிச்சம் எல்லாருமே எங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு பொய்ய, ஒரு அவமாகரமான ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. மறுக்க வேணாமா? பின்னாடி வந்த தலைவர்கள் அதை மறுக்கவில்லை. இவர் பேசிக்கொண்டு இருக்கும் போது எங்களுடைய தலைவர் புவனகிரியில, அதே வந்து விழுப்புரம் சிதம்பரம் சிதம்பரம் மாவட்டம் ஆஹ் சிதம்பரம் தொகுதி விழுப்புரம் புவனகிரி மாவட்டத்துல புவனகிரி ஊர்ல வந்து இருக்காரு. மொழிப்போர் தியாகிகளுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்த நிகழ்வு இருக்காரு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்காங்க, இளைஞர்கள் சூழ்ந்திருக்காங்க. எங்க தலைவர் வண்டியை விட்டு கீழே இறங்க முடியல. இந்த கூட்டத்தை ஒரு பக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு கட்சியில வந்து எல்லாருமே இங்க சேர்ந்துட்டாங்கிறாங்க. என்னத்தை செய்ய சொல்றீங்க? விசில் அடிச்சிடாதீங்க, தூங்கிக்கிட்ட காதுல போய் விசில் அடிச்சிடாதீங்க, நமக்கு எதிரா மாறிடும் சொன்னது யாரு? செங்கோட்டை. இதுதான் அனுபவம். ஏன்னா தற்குறித்தனமா செய்வாங்க விஜய் ரசிகர்களுக்கு தெரியுது. கண்டக்டர் விசில் அடிக்க முடியாது, போலீஸ்கார விசில் அடிக்க முடியாதுன்னு சொன்ன அதே செங்கோட்டை அண்ணன் தான் மேடையிலே வைத்து சொல்கிறார், பார்த்து செஞ்சுக்கிறீங்க, நீங்க சும்மாவே விசில் அடிச்சா குஞ்சிகளே. அவருக்கே அட்வைஸ் பண்ணாருங்க, சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுங்க மக்களுக்கு சொல்லி அட்வைஸ் பண்ணி முடிக்கிறாரு. விஜய் விசில் அடிக்காது, உய் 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 உயின்னு. ஒரு கட்சியுடைய தலைவர் இப்படியா அவர் விசில் அடிக்கிறது?
இல்ல, கை தட்டுறதுக்கு பதிலா விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாறிட்டாங்க வாயில அப்படிலாம்.
என்ன செய்ய சொல்றீங்க? தலைவரே அப்படித்தானே இருக்கிறாருங்க.
ஆமா.
விஜய் இந்த விஷயத்தை என்ன செய்ய அட்வைஸ் பண்ணிருக்க வேண்டும். எப்பவுமே ஆக்ரோஷமா இருப்பது கொஞ்சம் டவுன் ஆயிட்டு சிபிஐ வந்து எங்களையா மிரட்ட முடியும், மிரட்டி பாத்திருவீங்களா அப்படிலாம் பேசினாரு வைங்களா. நீங்க முதல்ல களத்துக்கு வாங்கய்யா, நீங்க வந்து என்ன செய்யுங்க, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்க, பூத்துல வந்து உட்காருங்க ஐயா. தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்க வந்து எந்த விஷயமும் இல்லாம நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு என்ன செய்ய போறீங்க நாங்க பார்க்க போறோம் ஐயா.
இது தேவையா அந்த விமர்சனம்? அதனால இந்த விமர்சனத்தை நாங்க ஒரு பொருட்டா கருதல. எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகளோ மாநில நிர்வாகி யாருமே வாய்ஸ் கொடுக்கல. நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன். இந்த டெப்தா உள்ள போனோம்னா தாவேக்கோட பலம் பலகீனம்னு ஃபுல்லா ஓப்பனா பேச வேண்டியிருக்கும். அது வேண்டாம். இந்த நிலைமையில வந்து ஏதோ அவரை மன்னிப்போம், மறப்போம், மன்னிப்போம். அவர் வருத்தம்னு சொல்லி ஏதாவது தெரிவிச்சுட்டாரு. அந்த வருத்தம் கூட வருத்தமா இல்லை, அதுல கூட எப்படி இருக்கணுங்கிற ஒரு எப்படி எழுதணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லாம தான் எழுதியிருக்கிறாரு. அதனால ஆதவ் அர்ஜுனாக்கு நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுவோம், நிதானப்படுங்க, அரசியல்ல நீங்க நிறைய தெரிய வேண்டி இருக்கிறது. மத்த கட்சிமா விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்க அணுகாதீங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையா எனக்கு தெரியவில்லை. நான் அந்த கட்சியில வந்து அடிமட்டத்தில இருந்து நான் வந்து பயணித்துக் கொண்டு இன்னைக்கு மாநில செயலராக இருக்கிறேன். அந்த அந்த அரசியலை நான் புரிந்திருக்கிறேன். விடுதலை சிறுத்தையில முகாம் அரசியல் என்றால் என்ன, மா நகர அரசியல் என்றால் என்ன, ஒன்றிய அரசியல், மாவட்ட அரசியல், மண்டல அரசியல் இப்படி இருக்குது, மாநில அரசியல் இருக்குது, ஒவ்வொரு படித்தரங்கள் இருக்குது. எத்தனை முகாமுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா போயிருப்பார், விசிகர் எந்த முகாமுக்காக போயிருப்பார் அவரு? பம்பரமாக வந்து சுத்தி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, நான் நேற்று நைட்டு வரும்போது கட்சி பணியை முடித்து விட்டு வரும்போது ரெண்டரை மணி நைட்டு, இரவு ரெண்டரை மணி, காலைல ஆறு மணிக்கு வந்து அன்னைக்கு குடியரசு தினம், குடியரசு தினத்தை கொடியேற்றிட்டு இருக்கிறோம். மூன்று இடத்துல கொடியேற்றி விட்டு நான் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக அந்த ஆதவ் அர்ஜுனா விஷயத்தை இந்த அளவுக்கு தான் மேற்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார், ஆதவ் அர்ஜுனா சர்ச்சை பேச்சு குறித்து பல்வேறு கருத்து வந்து காரசாரமா வழங்கினீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.